பிள்ளைங்க இருந்தாங்க.
பிள்ளைங்களும் இருந்தாங்களா?
எல்லாருமே அந்த கிளாஸில் வந்து ஏன்னா ஃபங்க்ஷன் நடக்கிறதுனால எல்லாம் ஒரே கிளாஸில் உட்கார வச்சுருந்தாங்க.
ம்.
ஸோ நான் அந்த பக்கம் ரவுண்ட்ஸ் போயிருந்தேன். போகும்போது கத்திட்டு இருந்தாங்க.
ம்.
கத்திக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் கத்தாதீங்கடா, டிராயிங் போடுங்க அப்படின்னு நான் சொல்லி எல்லாத்தையும் டிராயிங் போட வச்சிருந்தேன் சார்.
ம். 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 ஆ.
ஸோ ஒவ்வொருத்தராக போய் செக் பண்ணிருந்தாங்க, எல்லாம் எப்படி நல்லா போட்டிருக்கீங்களா, ஓகே. ஏன்னா அவங்க வந்து
ம். நீங்க ஏன் போய் செக் பண்றீங்க? உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா இந்த மாதிரி செக் பண்ண சொல்லி?
அப்படி இல்லை சார், சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஃபங்க்ஷன் நடந்ததுனால டீச்சர்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க.
சரி. அவங்க டீச்சர்ஸ் இருப்பாங்கல்ல? ஆ.
அதனால் வந்து சரி யாரும் சத்தம் போடாதீங்கடா, டிராயிங் போட்டு எல்லாம் எனக்கு காமிங்க அப்படின்னு சொன்னேன் சார்.
ஆ. சரி.
அப்புறம் நான்
வேற எதுவுமே நீ பண்ணலையா?
இல்லை சார், நான்
வேற என்ன, வேற எதுவும் செய்யலையா?
சரி சரி சரி.
பக்கத்தில் உட்காந்து நல்லா இல்லை சார், பக்கத்தில் உட்காந்து நல்லா பண்ணுறீங்க, இது மாதிரி நல்லா டிராயிங் போடுங்க, நல்லா படிங்க, இந்த ஃபவுண்டேஷன்
ஸ்டூடெண்ட் ஏதாவது பண்ணீங்களா? ம். ம். பொய் சொல்லக்கூடாது. அப்புறம் ஃபுட்டேஜை பார்த்தோன்னா அப்புறம் தேவையில்லாம மாட்டக்கூடாது.
இல்லை இதுதான் சார், நல்லா நல்லா படிங்க.
ஆ. ஆ. வேற எதுவும் அவங்ககிட்ட இல்லீகலாக எதுவும் நடக்கல?
நான் அவங்க ஆ அவங்க சார் சொன்னேன்.
ஆ.
எப்போதுமே நான் வந்து பொண்ணு மாதிரி தான்.
ஸ்டூடெண்ட் இப்போ உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அப்புறம் நீங்கள் ரிமாண்ட் ஆயிருவீங்க. அதுக்கு தான் கேட்குறேன். என்ன?
பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஸ்கூலை, இந்த ஸ்கூலை வந்து சிகில் பண்ணி கலெக்டர் மூலிமா ஏன்னா நடவடிக்கை எடுத்து இது முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தி, கல்வி அமைச்சருக்கு தெரியப்படுத்தி, ஏன்னா இந்த ஸ்கூலை பர்மனெண்ட்டாக மூடணும் சார். அதே நேரத்தில் காவல்துறைக்கு ஒரு இது ரெண்டு எல்லா ஸ்கூல்லையுமே லேடிஸ் படிக்கிற ஸ்கூலில் பூரா ரெண்டு ரெண்டு காவல் லேடி காவலாக வந்து பாதுகாப்புக்கு இருக்கணும் அவங்க. அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா அதுதான் என்னோட கோரிக்கை. ஏன்னா பெற்றவனுக்கு தான் பிள்ளையோட அருமை என்னன்னு தெரியும். 2000 ரூபா கட்டலைன்னா கூட பிள்ளைகளை துரத்தி விட்டுறாங்க. ஆனால் 25,000 ரூபா முழுசாக கட்டுங்கிறாங்க. ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அதை வந்து கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்கணும். என்ன எஸ்பி ஐயாவும் இருந்து செஞ்சு கொடுக்கணும். அதை இந்த ஸ்கூல் இனிமேல் இங்கே நடக்கக்கூடாது. நாங்கள் நடத்த விட மாட்டோம். ஒரு 10 15.